பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து கூட இருந்தா சந்தோஷமா தான் இருக்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் தினமும் உங்கள்கிட்ட பேசுகிறார். என் மகனே, என் மகளே, நீ சோர்ந்து போகக்கூடாது, நீ கலங்கக்கூடாது, நான் கூட இருக்கிறேன். நான் உன் கூடவே வருகிற ஒரு தேவன், உன் கூடவே வாசம் பண்ணுகிற தேவன், உனக்கு துணையா இருக்கிற தேவன் ஆண்டவர் பேசிக்கிட்டே இருக்கிறார்ல. அவர் எங்கோ இருக்கிறாரு, வாரத்தில் ஒரு நாள் போய் அவரை கும்பிட்டுட்டு வரணும் அப்படி கிடையாது. அவர் மனுஷன் கையினால் கட்டின ஆலயத்தில் வாசம் பண்ணுகிற தேவன் அல்லன்னு bible எழுதி இருக்கிறது. அப்ப எங்க வாசம் பண்ணுவார்? நமக்குள்ள, உங்களுக்குள்ள, உங்க வீட்டுல, உங்க கூட, நம்ம கூடவே இருக்கிற ஒரு ஆண்டவர் அவர். அவரை தேடி வேற எங்கேயும் நீங்க ஓடன்னு அவசியம் கிடையாது. அவரை பற்றி அறிந்து கொள்ள, பிரசங்கம் கேட்க, சேர்ந்து ஜெபிக்க நீங்க போகலாம். மற்றபடி அவர் இருக்கிறது உங்களுக்குள்ள தானே, உங்க வீட்டுல. அதுதான் அவருடைய பிரசன்னம். அவருடைய பிரசன்னத்தை நம்ம உணரணும். அதுக்கு தான் தினமும் ஜெபிக்கணும், ஆண்டவரை துதிக்கணும் என்பது. சரி, இன்னைக்கு ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறார் தெரியுமா? செப்பனியா மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல, கர்த்தர் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் சொல்ற, என் மகனே, கர்த்தர் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். என் மகளே, கர்த்தர் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். ஆண்டவர் என்னை புகழ்ச்சியா வைப்பாரா? எங்கெங்க எல்லாரும் என்ன பரிகாசமா பேசுறாங்க, ஏளனம் பண்றாங்க, ஒண்ணுக்கும் உதவாதவன் உதவாதவள்னு சொல்றாங்க. ஆண்டவர் உங்களை உயர்த்தி கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். அநேக வருஷத்துக்கு முன்னால வெளிநாடு ஒன்றுக்கு நான் ஊழியத்துக்கு போயிருந்தேன். அங்க ஒரு வாலிப தம்பி, நான் எங்க கூட்டம் நடத்தினாலும் வந்து முன் வரிசையில் உட்கார்ந்துருப்பாரு. ஒவ்வொரு பட்டணமா போனா அங்கெல்லாம் வந்துருவாரு. வேலை முடிச்சுட்டு ரொம்ப தூரம் பிரயாணப்பட்டு வந்துருவாரு. நான் கடைசியில கேட்டேன், தம்பி, நான் எங்க போனாலும் நீங்க இருக்கிறீங்க எப்படின்னு கேட்டேன். வேலை முடிச்சிட்டு அவசர அவசரமா நான் பிரயாணப்பட்டு வந்துருவேன் என்ன கூட்டத்துக்கு. அப்போ ஏன் அப்படின்னா, எனக்கு இயேசு மேல அவ்வளவு அன்பு, அவரை பற்றி இன்னும் அறிந்து கொள்ளணும், தெரிந்து கொள்ளணும் என்குதான் ஓடி வருகிறேன். எதனால் அவ்வளவு அன்பு என்று கேட்டேன். அவர் சொன்னார், இந்த தேசத்துக்கு நான் வரும்போது எனக்கு ரொம்ப படிப்பறிவு கிடையாது, ஞானம் கிடையாது, வீட்டுல ரொம்ப பண கஷ்டம், எங்காவது போய் பிழைத்து கொள்ளுன்னு சொன்ன போது என் நண்பன் இங்க வேலை பார்த்ததுனால சரி வா வேலைக்கு முயற்சி பண்ணலான்னு ஒரு விசா எடுத்து அனுப்பினார். மூன்று மாதம்தான் விசா, அதுக்குள்ள வேலை கிடைச்சிடணும். வேலை கிடைச்சா ஒர்க்கிங் விசா எடுத்துங்க தங்கலாம், எல்லாரும் ஊருக்கு திரும்பி போயிடணும். நானும் பல இடத்துல அப்ளிகேஷன் கொடுத்து வேலைக்காக முயற்சி பண்ணி ஒரு இடத்துல கிடைக்கல. இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது, கிடைக்கலன்னா திருப்பி அனுப்பிடுவாங்க. வாழ்க்கையை அவ்வளவுதான் விரக்தியா இருக்கும்போது ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரை தேடினேன். என் நண்பன் வந்து சொன்னா, ஒரு ஆபீஸ்ல ஒரு வேலை இருக்குது, அதுக்கு வந்து உன்னை சேர்த்து விடுறதுக்கு நான் பேசிட்டு வந்திருக்கேன். என்ன வேலைன்னு கேட்டான். கம்ப்யூட்டர்ல உட்காந்து வேலை செய்யணும். கம்ப்யூட்டரா?
நான் அதை தொட்டே பார்த்ததில்லை, அதை பற்றி எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னா. ஏன் அதெல்லாம் தெரியாதுப்பா, அந்த வேலை தான் இருக்குன்றாங்க, வேற வழியே கிடையாது, இல்லைன்னா உன்னை திருப்பி அனுப்பிடுவாங்க, ஜாயின் பண்ணிக்க பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு. அது எப்படி ஒண்ணுமே தெரியாம போய் ஜாயின் பண்ண முடியும்? பெருக்கிற வேலை இருந்தாலும் சொல்ல நான் பெருக்கிறேன், ஒரு டீ வாங்கி கொடுக்குற வேலைன்னாலும் சொல்லி செஞ்சு கொடுக்குறேன், தெரியாத ஒரு வேலை எப்படி செய்ய முடியும்? அதெல்லாம் தெரியும், வேற வழி கிடையாது, ஜாயின் பண்ணாதான் இந்த நாட்டில் இருக்க முடியும், இல்லாட்டினா உனக்கு எதிர்காலம் இல்லை. என்ன பண்றதுன்னு ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே நான் என்ன பண்றது, கம்ப்யூட்டரை நான் தொட்டே பார்த்ததில்லை, அதுல ஒண்ணுமே தெரியாது, அதுல இப்ப என்ன வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பலப்படுத்தினார். நீ போ, நான் உனக்கு ஞானம் தருவேன்னு சொல்லி அவர் போனார். கொண்டு போய் இங்கதான் நீங்க வேலை செய்யணுக்கு உட்கார வச்சுட்டு போயிட்டாங்க. பக்கத்துல ஒண்ணு சொல்லி கொடுங்கன்னாங்க. மெது மெதுவாய் கற்றுக்கொண்டு அப்பதான் முதல்ல தொட்டே பார்த்தாராம். கம்ப்யூட்டரை பார்த்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி கற்றுக்கொண்டு இப்ப சொன்னார், இன்றைக்கு அந்த ஆபீஸ்ல I am the team leader, அந்த செக்ஷனுக்கே லீடரா கர்த்தர் என்னை உயர்த்தி வச்சிருக்கிறார். இன்னைக்கு நான் நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்கிறேன். என்னை எனக்கு அதே இடத்துல புகழ்ச்சியாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். அவர் செய்த அந்த அற்புதத்தை மறக்க முடியாது. அதனால்தான் நான் இயேசு அவ்வளவாய் நேசிக்கிறேன்னு சொல்லி ஆனந்த கண்ணீரோடு அந்த வாலிபன் சொன்னான். பிரியமானவர்களே, இயேசு எவ்வளவு அற்புதமான ஆண்டவர். உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். நீங்க நினைக்கலாம், எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு திறமை இல்லை, ஐயோ எனக்கு ஒண்ணும் இல்லை, எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி. இயேசு இருக்கிறார். நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, நான் விசுவாசிக்கிறேன், என்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்க போகிற இயேசுவுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி பாருங்க. அற்புதம் நடப்பதை காண்பீங்க. உங்க பிள்ளைகளை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் கர்த்தர் வைப்பார். விசுவாசத்தோடு சொல்லுங்க, ஆண்டவரே என்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்க போகிறேன் ஆண்டவர் இயேசுவுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமேன், ஆமேன்.